நான் பேசுகிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நான் சாப்பாடு சாப்பிட போகிறேன்னா வாங்க பார்க்கலாம். தட்டில் போடலாமா? வாங்க, இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு போட்டுக்கலாம். ஆவி பறக்க பறக்க சாப்பாடு. இதான் மதிய சாப்பாடு. ஃப்ரெண்ட்ஸ், நான் காலையில் வந்து ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டேன், அதோடு தான் இருக்கிறேன். அதனால் இப்போ வந்து மத்தியான சாப்பாடு இதுதான். இப்போ தான் சாப்பிட போகிறேன். மணி ஒன்றாயிடுச்சு. பசி மயக்கமாக இருக்குது, சாப்பிட போகிறேன். நீங்களும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் சாப்பிட்றத உங்களுக்கு கொடுக்குறேன், என்னால் முடிஞ்சது. அப்புறம் இங்கே பாருங்கள் மக்களே, சாம்பார் சுண்டி போயிருக்கு. இங்கே பாருங்கள், சாம்பார் சுண்டி போயிருக்கு. அதுதான் நான் இப்போ போடுறேன். இங்கே பாருங்கள், இன்றைக்கி தான் எனக்கு இதுதான் சாப்பாடு. இன்றைக்கி இந்த உணவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. நன்றி மக்களே. இந்த உணவு கொடுத்ததுக்காக நான் இறைவனுக்கு எப்பொழுதும் நன்றி சொல்கிறேன். நன்றி மக்களே. இந்த வீடியோ பார்க்குற எல்லா மக்களுக்கும் நன்றி சொல்கிறேன். இந்த பிரமிளா அக்காவுக்கு கொஞ்சம் ஆறுதல் கொடுங்க தயவு செய்து. என்னால் கையில் துணி துவைக்க முடியல, உடம்பு சரியில்லை, அதனால் வாஷிங் மிஷின்லாம் வாங்கணும். நீங்கள் வீடியோ பார்த்து ஆறுதல் பண்ணிங்கன்னா எல்லாம் வாங்குவேன், உடம்புக்கு ட்ரீட்மெண்ட்டும் பார்த்துக்குவேன். அதனால் வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தயவுசெய்து உதவி பண்ணுங்கள் மக்களே. நன்றி மக்களே.